October 4. புனித பிரான்சிஸ் அசிசி. இத்தாலி நாட்டிலுள்ள அசிசி நகரில் வாழ்ந்த பீட்டர் பெர்னார்டோன் பீகா பெற்றோருக்கு கிபி 1181ஆம் ஆண்டு பிறந்தார் பிரான்சிஸ் அசிசி. செல்வந்த குடும்பத்தில் பிறந்த பிரான்சிஸ் ஏழைகள் மீது கரிசனை கொண்டு அவர்களுக்கு உதவிகள் செய்து வாழ்ந்தார். கிபி 1201ஆம் ஆண்டு பெருஜியாவிற்கு எதிரான போரில் கைது செய்யப்பட்ட பிரான்சிஸ் சிறையில் அடைக்கப்பட்டு ஓராண்டிற்குப் பிறகு விடுதலையானார். ரோமைக்கு திருப்பயணம் சென்ற பிரான்சிஸ் தான் ஆலயத்தில் ஜெபித்துக் கொண்டிருந்த போது ஆண்டவர் இயேசு காட்சி அளித்து, எனது ஆலயம் பழுதடைந்து உடைந்து விழும் நிலையில் இருக்கிறது, நீ அதனை பழுதுபார் என்று கூற பிரான்சிஸ் தன்னை இறைப்பணிக்கு அர்ப்பணித்தார். வசதி நிறைந்த வாழ்வினை துறந்துவிட்டு காலணி அணியாமல் வெறும் கால்களோடு நடக்க ஆரம்பித்த பிரான்சிஸ் பிச்சை எடுத்து அதன் வழியாக ஏழைகளுக்கு உதவிகள் செய்தார். தன்னோடு இணைந்த 11 சீடர்களைக் கொண்டு புதிய துறவற சபையினைத் தொடங்க திட்டமிட்ட பிரான்சிஸ் அன்றைய திருத்தந்தை மூன்றாம் இன்னோசென்ட்டை சந்தித்து அனுமதி பெற்றார். இயற்கை வளங்களையும் பறவைகள் மற்றும் விலங்குகளை நேசித்த பிரான்சிஸ் அனைத்து உயிரினங்களையும் அன்பு செய்து அவற்றோடு உரையாடினார். கிபி 1224ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் நாள் தன் வேண்டுதலினால் ஆண்டவர் இயேசுவின் 5 காயங்களை உடலில் ஏற்ற பிரான்சிஸ் 1226ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் நாள் விண்ணகம் சென்றார். பொது நிலையினருக்காக பிரான்சிஸ்கன் மூன்றாம் சபையினை நிறுவி கிறிஸ்துவின் சிலுவையும் அவரின் திருப்பாடுகளும் நமக்கு ஆற்றலும் ஏவுதலுமாக அமைய வேண்டும் என்று கூறி இறையரசின் பணிகளைச் செய்த பிரான்சிஸினை திருத்தந்தை ஒன்பதாம் கிரகோரியார் கிபி 1228ஆம் ஆண்டு ஜூன் 16ஆம் நாள் புனிதராக உயர்த்தி சுற்றுப்புறச் சூழலின் பாதுகாவலராக அறிவித்தார்.
இன்று புனித பிரான்சிஸ் அசிசியாரின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் அவர் நிறுவிய பிரான்சிஸ்கன் துறவற சபைக்காகவும் அச்சபையின் குருக்களுக்காகவும் ஜெபிப்போம்.